எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து C L H Corporate Legal Hub அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து பியூர்லி பட்டிங்கான அட்வொகேட்ஸ்க்கும் சரி, ரிஜிஸ்டர்ட் அட்வொகேட்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்ல, நல்ல ஒரு வாய்ப்பாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன் நான். ஏன்னா வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்டிங் ஓப்பனிங் ஆகட்டும், இன்சூரன்ஸ் ஆகட்டும், ட்ராவல் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த ஒரு நிறுவனம் வந்து சிஎல்ஹெச் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட கார்ப்பரேஷன் வந்து கிராஸ்பேர் அசோசியேஷன்ஸ், நான் அவங்களோட அசோசியேட் ஆயிருந்தேன். So work for me. So அவங்களோட டெடிக்கேஷனும் சரி, அவங்களோட பேஷனும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் இதை பார்க்குறேன். சிஎல்ஹெச் வந்து ஒரு பட்டிங் அட்வொகேட்ஸ் ஆகட்டும், ரிஜிஸ்டர்ட் அட்வொகேட்ஸ் ஆகட்டும், ஒரு நேஷ்னல் வைஸாக இது ஒரு பெரிய லெவலில் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. I wish all the best to the team. Thank you so much.
Sir, சினிமாவில் பிஸியாக இருக்கீங்க, இங்கே வந்து எப்படி சார்?
சினிமா அது தொழில் சார், இது நட்புக்காக சார். பிரசாத்னு சொல்லிட்டு என்னோட அட்வொகேட், ஸோ அவருக்காக வந்திருக்கேன் சார். ஓகே.
அதானே?
வேற ஏதாவது என்ன சார் ஃபியூச்சர் இருக்கு?
என்னென்ன?
இதில் வேற என்ன ஃபியூச்சர் இருக்கு சொல்லுங்க.
இதில் இல்லை, நிறைய நான் பார்க்கும்போது எப்படின்னா, ஒரு நம்ம ஒரு சினிமாவுக்கு வாய்ப்பு தே தேடி போகும்போது இப்போ இருக்கிற ஒரு ஆஹ், ஒரு ஆன்லைன் ஒரு ஃபெசிலிட்டி வரும்போது, அதெல்லாம் நிறைய ஆடிஷன்ஸ் பண்ணும்போது நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ இந்த மாதிரி அனுப்புகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கும், இதே மாதிரி நான் வந்து ஃப்யூச்சரில் வர ஒரு அட்வொகேட்ஸ்க்கும் ரிஜிஸ்டர்ட் அட்வொகேட்ஸ்க்கும் வந்து இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக நான் பார்க்குறேன் நான். ஸோ ஒவ்வொருத்தராக ஒரு சீனியர் லாயர் வந்து போய் அஹ், தேடி போய் அலையிறது, ஒரு வாய்ப்பு தேடுறதுன்றது இங்கே ஒரு பிளாட்ஃபார்மில் அது அமையப்படுது. அது வந்து ஈஸியான ஒரு ரீச்சாக ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அவங்களுக்குன்றது நான் அஹ், அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் தான் நான் பார்க்குறேன் நான்.
நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்குமா சார்? எல்லாரும் யூஸ் பண்ணலாமா?
அதான் ரிஜிஸ்டர்ட் அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் இது. இது வந்து ஒரு அட்வொகேட்ஸ்க்கான ஒரு குரூப் இது, not for பொதுமக்களுக்கு இல்லை. இது வந்து ஒரு ரிஜிஸ்டர்ட் அட்வொகேட்ஸ்க்கான, ஒரு பட்டிங் அட்வொகேட்ஸ்க்கான ஒரு ஒரு இதுதான்.
அதுக்கு சார் தேர்வு தேர்வு பண்ணுவீங்க உள்ள வரவங்க?
அது அது நீங்கள் திரும்ப லா படிக்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி வந்து it be அது லா படிக்கும்போது அதில் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் உள்ள வரும்போது அந்த வெப்சைட்டே கேட்கும் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர்ட் நம்பர், நீங்கள் யார், எந்த காலேஜில் படிச்சீங்க, மோஸ்ட்லி அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேட்கும். ஸோ அது ப்ராப்பராக வந்து செக் பண்ணிட்டு தான் it will take. ஓகேண்ணே, நன்றி, thank you.
இந்த corporate C L
C L H C L H C L H.
Corporate Legal Hub launching ஃபங்க்ஷனில் ஜாயின் பண்ணதில் ப்ரௌட் டு ஜாயின். இந்த இன்னைக்கு இந்த சாஃப்ட்வேர் லான்ச் பண்ணதில் it's very good opportunity to the legal fraternity. பர்டிகுலராக நம்ம சொல்லணும்னா அட்வொகேட்ஸ், சீனியர் அட்வொகேட்ஸ், அப்புறம் வந்து க்ரோயிங் அட்வொகேட்ஸ்க்கெலாம் ரொம்ப பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஹப் வந்து இருக்கும், அந்த சாஃப்ட்வேர் இருக்கும். ரெண்டாவது இதில் வந்து வேரியஸ் இது ஒரு ஒரு அட்வொகேட்டும் வந்து இன்னைக்கு வந்து இந்த டேட்ன்றது முக்கியமான ஒன்று, இந்த லீகல் டைரின்றது ஒரு முக்கியமான விஷயம். அவங்க வந்து டிஜிட்டல் லீகல் டைரி வந்து கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் லீகல் கேலண்டர் இருக்குது. அதில் வந்து நம்ம கேசஸ் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இது லீகல் ஜேர்னல்ஸ் வாங்குறதுலாம் ரொம்ப பெரிய ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம். ஒரு க்ரோயிங் அட்வொகேட்ஸ்க்கோ நியூ கம்மிங் அட்வொகேட்ஸுக்கோ சாதாரணமாக ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்டுக்கோ அது வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து அது கிடைக்கிறது இல்லை. எல்லாருக்கும் பயன்படுற வகையில் இந்த லீகல் ஹப் வந்து இருக்குது. நம்ம இன்கேஸ் ஜேர்னல்ஸு அப்டேஷன்ஸு எதுனாலும் இதில் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். அப்பார்ட் ஃப்ரம் that advocates வந்து நம்ம ப்ரொஃபஷனில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். ஆனால் வந்து நம்மளோட ஹெல்த்தை பற்றி யாரும் வந்து கேர் பண்ணுறதில்ல. ஒரு பெரிய பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னென்னா இவங்க வந்து மெடிக்ளைம் ஸ்கீமை வந்து எடுத்துகிட்டு வராங்க அஃபோர்டபுள் ப்ரைஸஸில். அது வந்து ஒரு அட்வொகேட்ஸ்க்கு வந்து நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட்ஸ் வந்து advocates profession of dignified profession, noble profession. நம்ம ஒரு கிளைண்ட் அட்வொகேட் மீட்டிங்ன்றது ஒரு நல்லபடியாக அமைஞ்சாதான் அந்த கேஸ் வந்து ரீட்டைன் பண்ண முடியும். அந்த வகையில் வந்து எல்லாரும் எனக்கு வந்து ஃபுல் டைம் ஒரு ஆஃபீஸ் வைக்க முடியாமல் இருக்கலாம் க்ரோயிங் அட்வொகேட்ஸ்க்கு. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு டிக்னிஃபைடு ஒரு ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணி அங்கே வந்து நம்ம வந்து மீட்டிங் கிளைண்ட் அண்ட் அட்வொகேட் மீட்டிங் நடக்கிறதுக்கு வந்து, ஏன்னா முதல் இதுன்றது பார்வைன்றது முக்கிய முக்கிய முக்கியமான ஒன்று. அந்த கிளைண்ட்டை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணலன்னா போயிடுவோம். இது lot of advocates, more than one lakh fifty thousand advocates வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் முக்கியமான ஒன்று. ஒரு கிளைண்ட் மீட்டிங்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கான ஒரு இது ஏற்படுத்துறாங்க. இப்போ வந்து அட்வொகேட் ப்ரொஃபஷன்ஸ் குளோபலைஸ் ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. முன்னெல்லாம் நம்ம ஹைதராபாத்ல ஒரு அட்வொகேட் ஒன்று, டெல்லியில் ஒரு அட்வொகேட்னா நம்ம எங்கேஜ் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு நம்மளே போயிட்டு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வகையில் பண்ணும்போது அந்த என்டையர் இந்த ட்ராவல் இதெல்லாம் அவங்க வந்து மேனேஜ் பண்ணி தராங்க. அங்கே வந்து நம்ம தங்குறதுக்கான இடத்துல வந்து வேரியஸ் டிஸ்கவுண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி தராங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒன்று. அது இல்லாமல் இப்போ ஒன் சைடு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பார்க்கும்போது வெறும் கார்பரேட் அட்வொகேட் மட்டும் தனியாக இருப்பாங்க. இப்போ வந்து எல்லா அட்வொகேட்டுமே கார்பரேட் கேஸ் பார்க்குறோம், in case private clients, individual clients பார்க்குறோம், இன்சூரன்ஸ் பார்க்குறோம். அப்போ பில்லிங் சிஸ்டம்ன்றது ஒரு முக்கியமான ஒன்று. அது காலத்தோட நம்ம வந்து அந்த பில்லிங் பண்ணணுன்றது முக்கியமான ஒரு விஷயம். அது இப்போ டிலேடு பில்லிங் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ ப்ரைவேட் லைக் வந்து நேம் சொல்ல வேணாம், எர்லியர் டேலி, ஜோஹோ போன்ற இதெல்லாம் நம்ம பண்ணணும் போது காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகுது. ஆனால் இவங்க வந்து அந்த பில்லிங் சிஸ்டம் வந்து முக்கியமான ஒரு விஷயமா உருவாக்குறாங்க. பில்லிங் கார்பரேட் நம்ம டீல் பண்ணும்போது இல்லை இண்டிவிஜுவல் கிளைண்ட்டை டீல் பண்ணும்போது பில்லிங் சிஸ்டம் முக்கியமான ஒன்று. நம்ம எவ்வளோ பில்லு நம்ம கிளைம் பண்ணணுன்றதை நம்ம மறந்துடுறோம், அது கிளைம் பண்ணாமல் விட்டுறோம். பீரியட் போயிடுச்சுன்னா, லிமிடேஷன் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நம்ம வாங்க முடிய மாட்டேங்குது. ஸோ பில்லிங் வந்து நம்ம காலத்தோட பண்ணுறதுக்காக ப்ரொஃபஷனல் பில்லிங் சிஸ்டத்தை பண்ணுறாங்க. ஒரு அட்வொகேட் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ஒரு கார்பரேட் அட்வொகேட்டாக ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் அட்வொகேட்டாக இருக்கிறது மாதிரி இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபாரின் அப்ராட்லாம் நிறைய இதில் போய் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த அட்வொகேட் அசோசியேஷனோட செக்ரட்டரியாக ஒரு நைன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற வேரியஸ் போஸ்ட்ல இருக்கிறோம். இது ஒரு அட்வொகேட் மட்டும் இல்லை, குளோபலைஸ்டு ஒரு திங்கிங். அதாவது ஒரு ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து உலகளாவிய அளவில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு இது ஃபியூச்சர் ப்ராஜெக்ட். அதுக்கு நம்ம பிரசாத் அண்ட் டீமை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம். சீனியர் அட்வொகேட் தாமோதரன் சார் இருக்காரு. So in case criminal advocate, corporate advocate, civil advocate எல்லா வெர்டிகலில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது இருக்கும். வேரியஸ் திங்ஸ் இருக்குது இதில். இன்னும் போக போக ஏஐ வந்து டாக்கிங் டூல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு இது. இப்போ வேற நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்கேஸ் நம்ம சாட் ஜிபிடியே வச்சுக்கோங்களேன், வேற ஏதாவது ஆர்கனைசேஷன் நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு வந்து லீகல் ஓரியன்டாக இருக்குதா இல்லை, அது ஜென்ரலைஸ்டாக இருக்குது. இப்போ இது வந்து என்னன்னா பர்டிகுலராக இன் பர்டிகுலர் அது ஒரு லீகல் டிராஃப்ட்ன்றது முக்கியமான ஒன்று. ஏன்னா லீகல் டிராஃப்ட்ன்றதே வேற, லீகலோட எத்திக்ஸ் வேற, லீகல் வெக்காபுலரி வேற, சரிங்களா? டிராஃப்டிங் அது மற்ற காமன் இதாக இருக்காது. அந்த மாதிரிலாம் போட்டால் தான் லீகல் டிராஃப்ட் வந்து டிஃபர் ஆகும். எனவே அதுக்கு ஸ்பெஷலைஸ்டாக ட்ரெயின் பண்ண ஏஐ வந்து பண்ணுறாங்க. இதை introduce the talking tools, speaking tools வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஒன்று ஒன்று டைப் டைப்பிங் தெரிஞ்சால் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ ஸ்பீக்கிங் டூல்ஸில் நம்ம கேட்டோம்னா அது லாங்குவேஜ் தமிழில் பேசினாலும் சரி, இங்கிலீஷில் பேசினாலும் சரி, அந்த ஏஐ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அது இல்லாமல் ஏஐயோட மேனுவலாக டியூட்டரும் இவங்க கூட இருக்காங்க. சீனியர் அட்வொகேட்ஸோட என்னதான் இருந்தாலும் நம்ம ஏஐ வந்தாலும் சரி, இது பண்ணாலும் சரி, பர்டிகுலராக சொல்கிறேன், மற்ற ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற ஏஐ கூட இந்த ஸ்ட்ரகிளிங் ட்ரைலிங் வித் நம்ம லீகல் ஃபீல்டில் பண்ண முடியுது. ஏன் காரணம்னா is different field. The experienced people மட்டும்தான் நம்ம வந்து இதை ட்ரெயின் பண்ண முடியும். ஈவன் மெடிக்கல் ப்ரொஃபஷனில் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஏஐ வந்து இன்னும் அந்த அளவுக்கு லீகல் ஃபீல்டில் வராததுக்கு காரணம் வந்து அது வந்து மென் ஃபார் இது அது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்ம பண்ணணும். கேஸ் டு கேஸ் டிஃபர் ஆகும். அதனால சீனியர் அட்வொகேட்ஸோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபிசிக்கலாக அவங்க கிட்ட நம்ம டவுட் கேட்டு கிளாரிஃபை பண்ணுற மாதிரி நம்ம கூட ஒரு சீனியர் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரியே ஒரு இது வரும். ஒரு யங் அட்வொகேட்ஸ் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆஃபீஸில் போய் சேருதுன்றது மேண்டேட். ஒரு யங் அட்வொகேட்ஸ் மினிமம் குவாலிஃபிகேஷன் இருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக வர்றதுக்கான தன் அது ஸ்டெப்ஸை வந்து இருக்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன்லாம் ஒடிச்சு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக நம்ம வந்து இந்த சாஃப்ட்வேர் இருக்கும். இன்னும் ஃபியூச்சர்ல நிறைய அப்டேஷன்ஸ் இருக்கும். எனவே advocates, senior advocates, growing advocates, corporate advocates, all type of advocates, all vertical of அட்வொகேட்ஸ்க்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாஃப்ட்வேராக இருக்குன்றதுல யாருக்கும் ஒரு மாற்று கருத்து இருக்காது.
சார், நீங்கள் பேசுங்க.
Thank you. எல்லாமே அவர் கவர் பண்ணிட்டாரு.
இல்லை எதுனா clarify okay sir.
Sir, நீங்கள் சொல்லிட்டு
ஆமாம், கிளியராக கிளியராக சொல்லிட்டார் sir.
Thank you sir.
Thank you sir, thank you sir.
Sir, இதோட லாகின் வந்து உள்ள வந்து பார்க்கணும்னா எப்படி சார் இது?
ஆக்சுவலாக நான் இப்போ வந்து சாஃப்ட் லான்ச் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. சாஃப்ட் லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜஸ்ட் வந்து பார்ட்னர்ஸ்க்கு மட்டும் கூப்பிட்டு பண்ணியிருக்காங்க. டு the public வந்து தேர்ட்டியத் செப்டம்பர் லான்ச் ஆகிடும். ஸோ அப்போ வந்து பப்ளிக்ன்றது அட்வொகேட்ஸ், ஆல் அட்வொகேட். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா வெறும் அட்வொகேட்ஸ் மட்டும் கிடையாது சார் சொன்ன மாதிரி லா கிராஜுவேட்ஸ் அவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணுறதால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா ஒரு ஒரு சீனியர் அட்வொகேட்ஸோடைய அந்த நெட்ஒர்க்கிங் கிடைக்கும். ஒரு இப்போவே நீ வந்து ஒரு அட்வொகேட் ஆகிறதுக்கு முன்னாடியே அட்வொகேட் ஆகணும், எப்படி ஆகணும், அதோட பேசிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே தெரிஞ்சுக்க முடியும். அந்த ட்ரைனிங்கும் சரி, நெசசரி ஸ்கில் செட்ஸு, நெட்ஒர்க்கிங்கு, ஒரு சீனியர் அட்வொகேட்டோட மீட் பண்ணி அவங்களோட அவங்களோட கைடன்ஸ் வாங்குறது, இது எல்லாமே நம்ம கொடுக்கறதால ஆல் லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நான் இந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பயங்கர ஒரு பிளாட்ஃபார்மாக இது அமையும்.
Sir, இது ஆ, சொல்லுங்க சார்.
இல்லை, சில விஷயம் வந்து நீங்கள் ஏஐ அப்படின்றீங்க. நிறைய இப்போ நம்ம ஒரு சந்தேகம், ஒரு கேஸை ரொம்ப கிரிட்டிக்கலாக கேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு மேலே உள்ளவங்க யார்ட்டும் சீனியர் சில விஷயம் நம்ம டவுட்ஸ் கிளியர் பண்ணுவோம். அதை வந்து ஏஐ கிளியர் பண்ணி
அதுதான் சார் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். என்னதான் இருந்தாலும் லீகல் ஃபீல்டில் ஒரு மேனுவல் இன்டர்வென்ஷனும் இதில் இருக்கும், ஒரு சீனியர் பர்சனும் இதில் இருப்பாங்க. சி ஏஐ நீங்கள் வந்து உங்களுடைய பயங்கரமான ஒரு வேலையை வந்து கொஞ்சம் ஈஸ் பண்ணுறதுக்கு தான் கொடுக்குறோம். இப்போ லீகல் ப்ரொஃபஷனே வந்து ரொம்ப டீடியஸ் ப்ரொஃபஷன். காலைல கோர்ட்டுக்கு போனால் ஈவினிங்குள்ளே அதுக்கப்புறம் வந்து நடுவில் திரும்பி இந்த கேஸ் டிராஃப்டிங் லீகல் எல்லாம் பண்ணிட்டு பெட்டிஷன் சப்மிட் பண்ணுறதுக்குலாம் ஒரு பெரிய ஒரு டஃப்பான சுச்சுவேஷன். ஸோ அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த டிராஃப்டிங் ஏஐ டூல்ஸ் வந்து அந்த டைம் கன்சூமிங், நீங்கள் டிராஃப்டிங்காக மேனுவலாக போய் டைப் பண்ணுற வேலையை அது குறைக்குது. பட் மற்றபடி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து லீகல் இதை வந்து நீங்கள் வெட் பண்ணி ஆகணும். அதில்
சார், இப்போ இது தமிழ்நாட்டில் படிக்க வர முடியுமா, அதர் ஸ்டேட் வரலாமா?
இது அக்ராஸ் இந்தியா. இது அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா made it is a corporate legal hub. எந்த ஒரு ஒரு மொழி மொழி சார்ந்த பேரும் இங்கே கிடையாது, ரீஜனல் சார்ந்தது கிடையாது. It is a common இது. அதனால எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எல்லா அட்வொகேட்ஸுமே, எல்லா பார் கவுன்சில் இருக்கிற என்ரோல் ஆகிற அட்வொகேட்ஸுமே அதில் ஜாயின் பண்ணலாம்.
இது வந்து ஜட்ஜஸ் அவங்க அவங்களாம் இதை வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுடைய பங்களிப்பு ஏதாவது
இது லைக் ஹப் சார். இது இப்போ நான் இதுவும் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், கொஸ்டின் சொல்கிறேன். ஹப்பை இப்போ பில்லிங் சாஃப்ட்வேர்னா தனி பேமெண்ட் கொடுத்து பண்ணணும். இப்போ ஒரு நம்ம வெளியில் போயிட்டு ஒரு ஒர்க் ஸ்பேஸ் கேட்கணும்னா தனி அங்கே பேமெண்ட் கொடுக்கணும். கேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துக்கு தனி பேமெண்ட்டு, அதே மாதிரி மெடிக்கல் ஸ்கீமுக்கு தனி இது நம்ம கொடுக்கணும். இது ஒரு ஹப், ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி. உள்ளே போயிட்டோம்னா எல்லாத்தையும் கம்பைண்டாக அவங்க போட்டு ஃபீஸ் இது பண்ணுறாங்க. இதில் வந்து இன் ஃபியூச்சரில் வந்து அவரோட இது என்னன்னா, ஃபார்மர் ஜட்ஜஸ் ஃபார்மர் ஜட்ஜஸ் இருக்காங்க. இப்போ நிறைய பேர் ஆர்பிட்ரேஷன் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. ஃபார்மர் ஜட்ஜஸையும் இந்த பேனலில் எடுத்துகிட்டு வரதுக்காக அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதுவும் வெற்றிகரமாக முடியும். தி எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள், இது லீகல் லிமினரிஸு, ஃபார்மர் ஜட்ஜஸ், அந்த மாதிரி இவங்களும் அந்த பேனலில் இருக்கிறது அவங்களோட அட்வைசராக இருக்கிறதுக்கான இது முயற்சியை பண்ணிட்டு இருக்காரு. அந்த முயற்சியும் கூடிய சீக்கிரத்தில் வெற்றி பெறும்னு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதை.
Thank you.